நெல்லை மாவட்டத்தை சார்ந்த ஒரு அரசு அதிகாரி, வேளாண் துறையிலே பணியாற்றக்கூடிய ஒரு அரசு அதிகாரி முத்துக்குமாரசாமி, அவர் தற்கொலை செய்து கொண்டு மாண்டார். அது சாதாரண தற்கொலை அல்ல. அதனுடைய பின்னணி என்ன? அக்ரி கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் உத்தரவிடுகிறார். ஆட்சி பொறுப்பில் இருக்கிற நேரத்தில் அந்த அதிகாரிக்கு உத்தரவிடுகிறார். நான் சொல்லுகிற அந்த நபருக்கு உடனடியாக அந்த பொறுப்பை வழங்கிட வேண்டும். சட்டத்தை மீறி, விதிமுறைகளை மீறி நீங்கள் அந்த பொறுப்பை, அரசு வேலையை அவருக்கு வழங்கிட வேண்டும் என்று உத்தரவிடுகிறார். குறிப்பிட்ட அளவிற்கு நீங்கள் பணத்தை வசூலித்து எனக்கு தர வேண்டும் என்று ஆணை பிறப்பிக்கிறார், எச்சரிக்கிறார். இல்லை என்று சொன்னால் நீங்கள் சஸ்பெண்ட் செய்யப்படுவீர்கள் என்று மிரட்டுகிறார்கள், பயமுறுத்துகிறார்கள், அச்சுறுத்துகிறார்கள். அதற்கு பயந்த அந்த அரசு அதிகாரி வேறு வழி தெரியாமல் தற்கொலை செய்து கொண்டு மாண்டார். ரயிலுக்கு முன்னால் போய் விழுந்து அந்த உடல் ரெண்டாக பிளந்து தற்கொலை செய்து கொண்ட கொடுமை நடந்துச்சா இல்லையா? இந்த பிரச்சனை பூதாகரமாக வெளியிலே வருகிறது. அதிமுக ஆட்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. முதலமைச்சர் அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் நடவடிக்கை எடுத்தார். நான் இல்லைன்னு மறுக்கல, மறுத்தார். முதல்ல மாவட்ட செயலாளர் பதவியை பறித்தார். சிபிசிஐடி விசாரணை நடத்தினார். அதிகாரி முத்துக்குமாரசாமியை தற்கொலைக்கு தூண்டியதாக வழக்கும் பதிவு செய்யப்பட்டது அக்ரி கிருஷ்ணமூர்த்தி மீது. முன்னூத்தி ஆறு சட்டப்பிரிவு, கூட்டு சதியில் ஈடுபட்டதாக நூற்றி இருபது பி பிரிவு, லஞ்ச ஊழல் சட்டப்பிரிவு ஏழு ஆகிய பிரிவுகளின் கீழ் அக்ரி கிருஷ்ணமூர்த்தி மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டு கைது செஞ்சு அவரை சிறையில் அடைத்தார்கள். இதெல்லாம் திமுக ஆட்சி நடந்தப்ப அல்ல, வேண்டுமென்றே அரசியல் நோக்கத்தோடு செஞ்சிட்டாங்க என்று சொல்லக்கூடிய வாய்ப்பு இருந்திருக்கும். ஆனா திமுக ஆட்சி அல்ல, அதிமுக ஆட்சி. ஜெயலலிதா முதலமைச்சர். அவர்தான் இன்றைக்கு ஆளுங்கட்சியினுடைய அதிமுகவினுடைய நம்ம எதிர்க்கிற வேட்பாளர். இது மாதிரி ஆட்களை தான் எடப்பாடிக்கு ரொம்ப பிடிக்கும். பாம்பின் கால் பாம்பறியும் என்பது பழமொழி. அதுபோல வேட்பாளராக அறிவித்திருக்கிறார். அவர் அக்ரி கிருஷ்ணமூர்த்தி அல்ல, அக்னி கிருஷ்ணமூர்த்தி.
அவரை தோல்வி அடைய செய்வது மட்டுமல்ல, அவருக்கு ஒரு ஓட்டு கூட விழுந்து விடக்கூடாது. அப்படி விழுந்து விட்டால் இந்த மக்களுக்கு அவமானம். அவரை வேட்பாளராக அறிவித்திருப்பதே இந்த நாட்டுக்கே அவமானம்.